செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சென்னையில் நடைபெற்ற சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் குறித்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆற்றிய உரை, ஜிஎஸ்டி சீர்திருத்தம் தங்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் என்று நாமக்கல் மாவட்ட மக்கள் தெரிவித்த கருத்துகள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. சென்னையில் இன்று நடைபெற்ற சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் உரையாற்றினார் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன். அவர் பேசும்போது,
இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் தமிழ்நாட்டுக்கு முக்கியமா எந்தெந்த விதத்துல பாதிப்பு, அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விளக்க விரும்புறேன். அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டா இருந்த நாலு ரேட்ஸ் இருந்திருந்த ஜிஎஸ்டி இப்போ அஞ்சு, பதினெட்டு அப்படின்ற அந்த ரெண்டே கேட்டகரிக்கு வந்துருச்சு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா காலையில எழுந்து முதலா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்ல இருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை, நடுத்தர வர்க்கம், நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும். அஞ்சோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கறதா முக்கியமான அம்சம். சோ பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு வந்தது, பன்னெண்டுல இருந்து ஜீரோக்கும் போயிருக்கு சில ஐட்டம். அஞ்சும் பதினெட்டும் தான் இப்ப இருக்கு. முன்னாடி இருந்த பதினெட்டுல இருந்த ninety percent amount numbers items அஞ்சுக்காவது வந்திருக்கு, இல்ல ஜீரோக்கும் சிலது போயிருக்கு. சோ பதினெட்டுல இருந்து அஞ்சுக்கு வந்தா எவ்வளவு குறைச்சிருக்கோம் பாருங்க ரேட். அதான் வருமானத்தை வரிய எப்ப பாரு வரியை விதிக்கிறாங்க, நம்ம மேல ஒரு பேர்டன் தான் போடுறாங்க கவர்மெண்ட்ன்றது போய் இன்னைக்கு பதினெட்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து சூன்யத்துக்கு கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றத நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும், ஒரு பர்சன்ட் இல்ல, அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம். அதனால பலவிதமான ஐட்டம்க்கு ஜீரோவும் போயிருக்குன்றதுனால இதோடைய இதனுடைய தாக்கம் நூத்தி நாற்பது கோடி மக்கள் மேலேயும் இருக்கும். நல்ல தாக்கம் தான் இது. விலை குறையாது. ஐட்டம் விலை குறைஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு வீட்டுல செலவு மிச்சமாகுது. அதை நீங்க எந்த விதமான வகையிலாவது உங்க குழந்தைங்களுக்கு உபயோகிக்கிறதோ, உங்க பெரியோர்களுக்கு செலவு செய்யறதோ, இல்ல சேமிப்பா வைக்கிறதோ உங்க கையில இருக்கும். அதனால ஒரு முக்கியமான ரிஃபார்மை நம்ம லான்ச் பண்ணிருக்கோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. Immediate direct victory for every Indian. நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இது ஒரு பெரிய ஒரு விக்டரி, பெரிய வெற்றி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க பல முறை கோரிக்கை வச்சா கூட இன்னைக்கு ஒரே அடியா எல்லா சிஸ்டமையும் மாத்திட்டு தொழில் செய்வங்களுக்கும் வணிகத்துல இருக்கிறவங்களுக்கு கூட சுலபமா இருக்கணும்ன்றதுனால அந்த சிஸ்டமையும் சிம்பிளிஃபை பண்ணி வரியையும் குறைச்சிருக்கோம். அதனால எல்லா மக்களுக்கும் இதனால பிரயோஜனம் இருக்கு. அதனாலதான் சொல்றோம் இந்த மாதிரி ninety nine percent of all the goods twelve பர்சன்ட்ல இப்ப வரைக்கும் இருந்தது நைன்டி நைன் பர்சன்ட், அதுல ஒரு பர்சன்ட் தான் எயிட்டீனுக்கு போயிருக்கு, மீதி எல்லாம் அஞ்சுக்கு வந்துருச்சு, குறைஞ்சிருச்சு. ஸோ டுவெல் எடுத்துட்டோம்னா நைன்டி நைன் பர்சன்ட் அஞ்சை கொண்டு போயிட்டு மீதி ஒரு பர்சன்ட் எயிட்டீன் எடுத்துட்டு போயிருக்கோம். அதே மாதிரி டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் டாக்ஸ்ல இருந்து எத்தனை ஐட்டம்ஸ் கீழே வந்திருக்குன்றத கூட எடுத்து விளக்கி சொல்றோம். டுவெண்ட்டி எயிட்டே இனிமே இல்லை. டுவெண்ட்டி எயிட்ல இருந்த சில ஐட்டம்ஸ்க்கு மேல காம்பன்சேஷன் செஸ்ஸும் போட்டு போட்ட போது அந்த ஐட்டம்லாம் ஐம்பத்தி மூணு பர்சன்ட் எண்பத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் கூட போயிட்டு இருந்தது. அதை நம்ம சின் குட்ஸ் அப்படின்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க, டிமெரிட் குட்ஸ், அது கம்ப்ளீட்டா நாற்பது ஐம்பது தாண்டி கூட வரி போயிட்டு இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா இதுல டாக்ஸ் பேஸ் எப்படி இருந்துச்சு? அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டிக்கு முன்பு வரை டூ தௌசண்ட் செவன்டீன்ல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் ஜிஎஸ்டி சிஸ்டம்ல இருந்தாங்க, வரி கட்டிக்கிட்டு இருந்தவங்க சொல்றேன். ஜிஎஸ்டியில வரி கட்டிக்கிட்டு இருந்த வியாபாரங்களோ தொழிலோ அறுபத்தஞ்சு லட்சம் பேர் தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்து எட்டு வருஷத்துல அது ஒன்றரை கோடி பிசினஸஸ் ஜிஎஸ்டியில வந்திருக்குன்றத நான் எடுத்து சொல்ல விரும்புறேன். ஏன்னா அது சுலபமா இருக்கு, சிஸ்டம் நாடு முழுவதும் ஒன்னா இருக்கு, எங்க பொருள் வாங்கினாலும் அதே விலையில கிடைக்குது. நீங்க பொருள் வாங்கி அதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி ஏற்றுமதிக்கு கூட உபயோகிக்கிறீங்க. அதனால தொழில் கன்சியூமர் நுகர்வோர் மாத்திரம் வரி கட்டல, அத பொருள் தயாரிக்கிறவங்களும் வரி கட்டுறாங்க. அவங்களுக்கும் அந்த வரி விலக்கோ இல்ல வரியை குறைக்கிறதோ அவங்களுக்கும் பாதிக்கிறதுனால ஜிஎஸ்டியில வர்றதுனால நம்மளுக்கு ஆதாயம் இருக்குன்னு சொல்லி வந்தவங்கனால நம்பர் இத்தனை அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒன்றரை கோடி வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது மேல்முகமா போயிட்டு இருக்கே தவிர அதனால வருமானம் கூட எவ்வளவு வந்திருக்கு. கிராஸ் ஜிஎஸ்டின்னு ஏன் சொல்றாங்க? வந்துட்டு கலெக்ட் பண்ண பிறகு அதுல ரீஃபண்ட் கொடுக்கறதும் இருக்கும். அதனால ரீஃபண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி இருந்த அமௌண்ட்டை பத்தி தான் சொல்லும் போது கிராஸ்ன்னு சொல்றோம். கிராஸ் கணக்கு பிரகாரம் ஏழு புள்ளி ஒன்பது லட்சம் கோடியா இருக்கிற இருந்துச்சு அப்போ டூ தௌசண்ட் செவன்டீன்ல. அது இன்னைக்கு இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு கலெக்ஷன். ஒரு மாசம் on an average one point nine lakh crore or two lakh crores வருமானம் கிடைக்குது மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுங்களுக்கும் சரி. அது அப்புறம் ஐம்பது ஐம்பது சதவீதமா பிரிச்சிடுறோம். So one point eight lakh crores வருமானம் வந்துச்சுன்னா அது கிளீனா நைன்டி தௌசண்ட் ஸ்டேட்டுக்கு நைன்டி தௌசண்ட் சென்டருக்குன்னு போகுது. அதுக்கப்புறம் அந்த நைன்டி தௌசண்ட் சென்டருக்கு வரதுல இருந்து கூட கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சதவீதம் ஸ்டேட்ஸ்க்கு போயிடுது. அதனால மிஞ்சின இருபத்தி மூணு பர்சன்ட் தான் எங்களுக்கு கிடைக்குது. நூத்துல இருபத்தி மூணு தான் எங்களுக்கு கிடைக்குது, மீதி எல்லாம் ஸ்டேட்ஸ்க்கு தான் போகுது. ஸோ ஜிஎஸ்டி மூலமாக மக்களுக்கும் பயன் கிடைச்சிருக்கு, மாநில அரசுகளுக்கும் பயன் கிடைச்சிருக்கு அப்படிங்கறத இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் நம்ம.
மத்திய அரசு மருத்துவ காப்பீட்டிற்கான சரக்கு மற்றும் சேவை வரியை முற்றிலுமாக நீக்கியுள்ளதற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
சாமானிய மக்கள் பயன்படுத்தும் பல்வேறு பொருட்களுக்கு சரக்கு சேவை வரி விகிதம் ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்ட நிலையில் தனிநபர் மருத்துவ மற்றும் ஆயுள் காப்பீடுகளுக்கு விதிக்கப்பட்டு வந்த பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது அனைவரிடமும் வரவேற்பை பெற்றுள்ளது. இதன் மூலம் நடுத்தர மக்கள் மற்றும் முதியோர் பயன்பெறும் வகையில் காப்பீடுகளுக்கான பிரீமியம் குறைந்து அனைத்து தரப்பு மக்களும் மருத்துவ காப்பீடுகளை பெற வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. தற்போது காப்பீட்டு சேவைகள் பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி வரி விதிக்கப்படுகிறது. தற்போது அறிவித்துள்ள மாற்றத்தின் மூலம் அனைத்து தனிநபர் ஆயுள் காப்பீடுகள், என்டோமெண்ட் திட்டங்கள், ஃபேமிலி ஃப்ளோட்டர்கள், மூத்த குடிமக்களுக்கான பாலிசிகள், கால காப்பீடு உள்ளிட்டவை இப்போது பூஜ்ய ஜிஎஸ்டி பிரிவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. முழு வரி விலக்கால் காப்பீடுகளின் பிரீமியம் தொகை சுமார் பதினைந்து சதவீதம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்ள முடியும் என்றும் நாமக்கல் மாவட்ட பொதுமக்கள் இதற்கு வரவேற்பு தெரிவித்து நன்றி கூறுகின்றனர்.
இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ அறிவிச்சது எல்லா மக்கள் எல்லாத்துக்குமே பெரிய வரவேற்பு விஷயம். இது பாரத பிரதமர் வந்து நம்ம நாட்டு மக்களுக்கு ஒரு தீபாவளி பரிசு அளிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமா பார்த்தோம்னா நம்ம மருத்துவ காப்பீட்டு திட்டமானது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்ததை இப்போ வந்து ஜீரோ பர்சன்ட் அறிவிச்சிருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து நம்ம பாலிசி போட்டுட்டு இருந்திருப்போம். ஜிஎஸ்டி வந்து இனிமேல் கணிசமா மருத்துவ காப்பீட்டுல குறையறதுனால இனிமே எல்லாரும் பாலிசி இன்னும் அதிகமா போடுவாங்க. குடும்பத்துல இன்னும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணி எல்லாத்துக்கும் போடலாம்னு இது பண்றோம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு இதை எதிர்பார்த்து மக்கள் எல்லாரும் ஆவலா காத்திருக்கோம்.
சுதந்திர தினத்துக்கு வந்து மிக முக்கியமான அறிவிப்பை வந்து மோடி ஐயா வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த இது என்னன்னா ஜிஎஸ்டி வந்து தீபாவளி பரிசா கொடுக்கறனாரு. இந்த மாசமே இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வருதுன்னு சொல்லினாங்க. ரொம்ப வரவேற்கத்தக்க இதா இருக்கு. ஏன்னா மருத்துவ காப்பீட்டுல வந்து பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி இருந்தது. இப்போ அது வந்து அது ஜீரோ பர்சன்டா மாத்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சாமானிய மக்கள் மருத்துவ காப்பீடு எடுக்கிறதுக்கு மிக உத்வேகமா இருக்கும். முன்ன வந்து அதிகமா இருக்கணும், பதினெட்டு பர்சன்ட் ஜீரோ ஆனதுனால நிறைய பேர் எடுக்கிறதுக்கு இதா இருக்கு.
இதுவரை ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடு எடுக்காதவர்கள் கூட இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வந்தவுடன் ஆர்வத்துடன் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீடுகளை எடுத்துக்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அஸ்ஸாம் மாநிலத்தின் வளர்ச்சியை உறுதி செய்வதிலும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதிலும் பாஜகவின் இரட்டை எஞ்சின் ஆட்சி முறை முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்திய மொழிகள் அனைத்திற்கும் ஹிந்தி மொழி போட்டியாக அல்லாமல் நண்பனாக திகழ்வதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஹிந்தி மொழி தினத்தையொட்டி அவர் இந்த பதிவை குறிப்பிட்டுள்ளார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கையால் தொன்னூற்று ஒன்பது சதவீத பொருட்கள் ஐந்து சதவீத வரம்பிற்குள் வந்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலத்தில் ஒரு லட்சத்து எண்பத்து ஐந்தாயிரம் கோடி மதிப்பிலான பசுமை ஹைட்ரஜன் திட்டத்தை செயல்படுத்த ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். பஞ்சாப் மாநிலத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை இரண்டாவது நாளாக ஆய்வு செய்ததாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.